சென்னையில் விதிகளை மீறியதாக 207 கனரக வாகனங்கள் மீது போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், எந்த விதமான விதிமீறல்களில் ஈடுபட்டதால் இந்த 207 கனரக வாகனங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். சென்னை பெரம்பூரில் யாமினி என்ற ஒரு 10 வயது குழந்தை பள்ளியில் விடுவதற்காக சென்ற போது அந்த குழந்தையானது மெட்ரோ வாட்டர் லாரி ஏறி உயிரிழந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகர போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை தற்போது எடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தற்போது குறிப்பிட்ட நேரத்தில் கனரக வாகனங்கள் இயக்கக்கூடாது என்று சென்னை காவல் ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது 207 கனரக வாகனங்கள் மீது இதுவரை போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் 120 தண்ணீர் லாரிகள் மற்றும் 87 கனரக வாகனங்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் தற்போது சென்னை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாக யாராவது குறிப்பிட்ட நேரத்தில், அது பள்ளி வளாகத்திற்கு முன்பாக எந்த ஒரு கனரக வாகனங்கள் கண்டிப்பாக செல்லக்கூடாது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது காலையில் முதல் மாலை வரை இந்த வாகனங்கள் எதுவும் செல்லக்கூடாது என்று ஒரு சென்னை காவல் ஆணையர் தரப்பில் உத்தரவானது, வாய்மொழி உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. அடுத்து தற்போது இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்ச்சியாகவே இந்த நடவடிக்கையாக இருக்கும் என்று சென்னை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.